ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாப்புல. ஏன்டா சொன்னேன்ட்டு விஜயாண்டி அடிக்க இதான் எல்லாத்தையும் நம்ம பார்த்துறாப்புல. அண்ணாமலை சார் நீ தானே அங்கே கொண்டு போய் விட்ட, இப்போ அனுபவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. நம்ம மனோஜை மட்டும் தூக்கி தூக்கி பேசுகிறாப்புல விஜயாண்டி. வர்றவங்க போகிறவங்க எல்லார்ட்டையும் பெருமையாக பேசுகிறாங்க. பார்வதி ஆண்டிட்டு அதை சொல்ல, ஆனால் பார்வதி ஆண்டி சாஃப்ட் கார்னர் முத்து மேலே, நீ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து குத்தி காட்டுறாங்க. உடனே வந்து அவங்களே வந்து திட்டி விட்றாங்க வழக்கம் போல். சரின்ட்டு இங்கிட்ட வீட்டுக்கு வர்றவங்க எல்லாத்தையும் வந்து அதே மாதிரியே சொல்கிறாங்க. அதாவது நம்ம மனோஜ் மட்டும் சப்போர்ட் பண்ணுறாப்புல. ஸ்கூலில் மார்க் ஷீட் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் செகண்ட் மார்க் வாங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவங்களோட ஒரு காண்டாகிறது யாருக்கு, நம்ம மனோஜுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து நேராக வந்து முத்துட்ட வந்து வம்பிழுத்து சண்டை போடுறாப்புல. நம்ம முத்து வந்து சண்டை போட அதை விலக்கி விட போயிட்டு அந்த ஆசிரியர் தலையில் வந்து அடிக்கிற மாதிரி ஆகி போயிடறாப்புல. யாரு, நம்ம முத்து. அதனால் வந்து ஸ்கூல்லேயே வந்து முட்டிக்கால் போட வேண்டியதாகி போச்சு. வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்ம மனோஜை பற்றி பேசினாலும் முத்துவை பற்றி கேட்க, முத்து வந்து எனக்கு பிடிச்சது வந்து எங்கள் பாட்டி தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. இது வந்து நம்ம விஜயாண்டிக்கு வந்து ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது. நீ அங்கேயே போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை போட்டுக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சார் வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு, அப்புறம் என்ன அப்படி இப்படி இப்படியே சொல்கிறான் அப்படின்னா, ஆமாம் நீ நடந்துக்கிட்ட விதம் அப்படி, சாமியார் பேச்சை கேட்டு நடந்தேன்னா இப்படி தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாப்புனா ஒரு சேட்டை பண்ணுறாப்புல. எப்படி அவன் அந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பையனை வந்து போய் அடிச்சிடறாப்புல. அவனை எப்படியாவது மண்டை உடைக்கணும் இருக்கா மேலே வந்து கல்லை தூக்கி போகிறாப்புல. அது சார் மேலே படுற சார் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு நம்ம முத்து தான் பண்ணாப்புல அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து டிசி கொடுக்கணுங்கிறாங்க. இங்கே விஜயாண்டி வந்து அவங்க அடிக்கிறாப்புல. அதோட முடியுங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எபிசோடும் மிஸ் பண்ணாமல் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.